அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
பிதாவே, பரிசுத்தாவியின் இந்த அருமையான ஊழியத்திற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் அன்றாட வாழ்வில் பரிசுத்தாவி எவ்வளவு மகத்தானது என்பதை இன்னும் நாங்கள் அறியவில்லை என்றாலும் அதற்கு கடமைப்பட்டுள்ளோம் என்று உம்மை கௌரவப்படுத்த விரும்புகிறோம். இயேசுவையும் பரிசுத்தாவியும் கௌரவப்படுத்த விரும்புகிறோம். எங்களுக்கு போதிப்பதற்காக நன்றி. பரிசுத்தாவி எங்களின் போதகர், எனவே அவர் எங்களுக்கு தேவை. அவரை பற்றி நாங்கள் போதிப்பதற்காக அவர் எங்களுக்கு போதிக்க வேண்டும். நாங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொண்டதற்கும் ஆழமாக புரிந்து கொண்டதற்கும் நன்றி இயேசுவின் நாமத்தில், ஆமேன். ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பு வில்லியம் பூத் என்ற ஒருவர் சால்வேஷன் ஆர்மியை தொடங்கினார். அவர் சில அருமையான அறிக்கைகளை வெளியிட்டார். 6 செய்திகளை அவர் சொன்னார். அதில் ஒன்றை பற்றி இன்று நான் பேசப்போகிறேன். அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னவென்றால், எதிர்காலத்தில் திருச்சபையில் ஏதாவது ஒரு சமயத்தில் பரிசுத்த ஆவி இல்லாத மதம் இருக்கக்கூடும் என்று அவர் பயந்தார். நீங்கள் சொல்லுங்கள், இந்த உலகில் பரிசுத்த ஆவி இல்லாமல் நமக்கு ஒரு மதம் எப்படி இருக்க முடியும்? பரிசுத்த ஆவி இல்லாமல் உண்மையிலேயே நீங்கள் கிறிஸ்துவுடன் தொடர்பு கொள்ள முடியாது. ஆனால் பரிசுத்த ஆவி இல்லாமல் ஒரு மரித்த வறண்ட சுறுசுறுப்பில்லாத மதத்தை சுலபமாக நீங்கள் பெற முடியும். என் வாழ்வில் அநேக வருடங்கள் அதை நான் பெற்றுள்ளேன். நான் பேசுவது உங்களுக்கு புரிகிறதா? அது எங்கோ உள்ள ஒரு கட்டிடத்தை நோக்கி நீங்கள் மிகவும் அக்கறையோடு நடப்பது போன்றதாகும். தேவன் மீது ஒரு அன்போடு அதை நீங்கள் செய்ய வேண்டும். அதை செய்துவிட்டு நீங்கள் புதிய பிறவி பெறலாம். நான் புதிதாக பிறந்தேன், கிறிஸ்துவை என் இரட்சகராக விசுவாசித்தேன், திருச்சபையின் தத்துவங்களை புரிந்து கொண்டேன். ஆனால் எனக்கு வெற்றி இல்லை. என் அன்றாட வாழ்வில் வல்லமை இல்லை. ஏனென்றால் முறையானபடி பரிசுத்த ஆவியை பற்றி எனக்கு போதிக்கப்படவில்லை. எல்லா நேரமும் ட்ரினிட்டியை பற்றி கேட்போம். அந்த 3 தத்துவம் தேவனிடம் இருப்பது புரிந்தது. அந்த 3 தான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. கிறிஸ்துவின் ரத்தம் பற்றி எனக்கு போதித்தார்கள், திருச்சபை சடங்கு பற்றி போதித்தார்கள். குறிப்பாக நான் இருந்த ஒரு பிரிவில் அநேக விஷயங்கள் பற்றி எனக்கு போதித்தார்கள். கிருபையின் மூலம் ரட்சிப்பை பெறுவது பற்றி அங்கே அநேக விஷயங்களை போதித்தார்கள். எனவே எனக்கு மகத்தான அடித்தளம் இருந்தது. அதில் ஒரு சோகமான விஷயம் என்னவென்றால், அந்த பிரிவில் அநேக வருஷங்கள் நான் இருந்தேன். ஆனால் எது சாத்தியம் என்று எனக்கு யாரும் சொல்லவில்லை. சில நேரங்களில் நான் கேட்பதற்கு தயாராக இருந்தாலும் அதற்கு உரிய ஒரு இடத்தில் இருக்க மாட்டோம். அதாவது பரிசுத்த ஆவி என்னை நிரப்புவது பற்றியும், என் இருதயத்தில் வாழ்வது பற்றியும், என் வாழ்வை வழி நடத்துவது பற்றியும், அதன் மூலம் அவரிடம் நான் வாழ்வது பற்றியும் யாரும் என்னிடம் சொல்லவில்லை. பிறகு பரிசுத்த ஆவியை பற்றி நான் முழுமையாக அறிந்து கொண்டதும் என்னிடம் எல்லா விஷயங்களும் தீவிரமாக ஒன்றொன்றாக மாறத் தொடங்கின. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில்தான் பரிசுத்த ஆவியை பற்றி மேலும் கூடுதலாக தேவன் நம்மிடம் சொல்ல விரும்புவார். இன்று பல மக்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் அபிஷேகத்தை பற்றி பேசினால் நீங்கள் எதை பற்றி பேசுகிறீர்கள் என்பது அவர்களுக்கு புரியாது. தேவனிடமிருந்து கேட்பதை பற்றி நீங்கள் அவர்களிடம் பேசினால் நீங்கள் வேறு கிரகத்திலிருந்து வந்ததாக நினைப்பார்கள். ஆவியால் வழிநடத்தப்படுவது பற்றி நீங்கள் பேசினால் அதை பற்றி ஒரு சிறிய விஷயத்தை கூட அவர்கள் அறிய மாட்டார்கள். கிறிஸ்துவின் தேகத்தில் ஒரு போதகர் என்ற முறையில் என் முழு ஆற்றல் மூலம் அதை நான் உறுதிப்படுத்துவேன். நீங்கள் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு வழிநடத்தப்படுகிறீர்கள் என்று கூறுவேன். அப்போஸ்தலர் பவுல் சொன்னார், அதுதான் எனது ஊழியம், எனது லட்சியம் என்று. கிறிஸ்துவின் ஊழியக்காரர்கள் என்று தங்களை அழைக்கும் எல்லோருக்கும் அதுதான் ஊழியமும் லட்சியமும் காரணமும் ஆகும். விரிவாக்க வேதம் சொல்கிறது, பரிசுத்த ஆவியை பற்றி வழிநடத்தப்பட வேண்டும் என்று. நாம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவைப்படும் எல்லா விஷயங்களையும் நமது வாழ்வில் தேவன் வழங்குவார் என்று எதிர்பார்க்கக்கூடாது. தேவன் நமது தேவைகளை நிறைவு செய்ய விரும்புகிறார். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே அவர் விருப்பம். ஆனால் நாம் பரிசுத்த ஆவியால் வழி நடத்தப்பட வேண்டும். அது ஒன்றுதான் அதற்கு வழி. நேர்மையாக சொன்னால், நீங்கள் உண்மையை அறிய விரும்பினால், உள்ளபடியே நீங்கள் பரிசுத்த ஆவியால் வழி நடத்தப்பட்டால் உங்கள் வாழ்வு வியக்கத்தக்கதாக இருக்கும். நாம் நாள்தோறும் எழுந்திருக்கும் போது அன்று என்ன நடக்கும் என்பதை 100% உறுதிப்படுத்த முடியாது. ஆமென். அப்படித்தான் நமது வாழ்வு வியக்கத்தக்கதாக இருக்கும். அது மரித்த வறண்ட வெறுப்பான மதத்திற்கு எதிராக இருக்கும். அதிலே சில விதிகளையும் கட்டுப்பாடுகளையும் பின்பற்றுவீர்கள். ஒவ்வொரு ஞாயிறும் திருச்சபைக்கு செல்வீர்கள். ஆனால் அந்த வாரம் முழுவதும் உலகில் உள்ள மற்றவர்களைப் போல் இருப்பீர்கள். பிறகு மீண்டும் அடுத்த ஞாயிறு திருச்சபைக்கு செல்வீர்கள். அந்த வாரம் முழுவதும் நீங்கள் வாழ்ந்த அருவருப்பான வாழ்க்கைக்கு பாவ மன்னிப்பு பெறுவீர்கள். வெளியே சென்று மீண்டும் அதையே செய்வீர்கள். அதை மீண்டும் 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 செய்து கொண்டே இருப்பீர்கள். நம்மிடம் ஏராளமான விஷயங்கள் உள்ளன. அது நம்ப முடியாத வியக்கத்தக்கதாகும். பரிசுத்த ஆவியானவர் ட்ரினிட்டியில் மூன்றாவது நபராவார். அதை பற்றி இங்கே நின்றபடி உங்களிடம் விளக்க நான் முயற்சிக்க மாட்டேன். காரணம், நான் அறிந்த வகையில் அந்த கணக்கு சரியாக இருக்காது. அந்த மூன்றிலும் ஒரே தேவன் இருக்கிறார். அவர் மூன்று விதமாக வெளிப்படுகிறார். அதுதான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, நம்மை காக்கும் இரட்சகர். அது மாம்சப்படியான வார்த்தையாகும். ஆக அவர் நம்மில் வாழ்கிறார். எனவே நீங்கள் வார்த்தையை நேசிக்க வேண்டும். நீங்கள் வார்த்தையை நேசித்தால் இயேசுவை நேசிப்பீர்கள். தேவனின் வார்த்தைப்படி நீங்கள் இருந்தால் இயேசுவுடன் தோழமையாக இருப்பீர்கள். அதை வாழும் ஒரு விஷயமாக நினைக்க வேண்டும். ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு அதிகாரத்தை நாள்தோறும் படித்துவிட்டு அதை உங்கள் கடமையாகவும் தேவனுக்கான வாக்குறுதியாகவும் நினைக்கக்கூடாது. அதனால் உங்கள் ஆவிக்குரிய கேலண்டரில் ஒரு கூடுதல் மார்க் கிடைக்கும் என்று கருதக்கூடாது. நீங்கள் வேதத்தில் உள்ள ஒரு அதிகாரத்தை படிப்பதால் அது நிகழாது. இதை நான் சொல்வதற்கு காரணம், என் மனநிலை அப்படித்தான் இருந்தது. தினம் ஒரு அதிகாரத்தை படிப்பேன், அதில் எதுவும் எனக்கு புரியாது. ஆனால் அந்த வார்த்தையை படித்ததால் எனக்கு கூடுதல் மார்க் கிடைக்கும் என்று நினைப்பேன்.
நீங்கள் வார்த்தையை படிக்க வேண்டும், அதை நேசிக்க வேண்டும், அதை மேலோட்டமாக செய்யக்கூடாது. நான் தோழமையில் இருந்தபோது அதை மிகவும் நேசிப்பேன். அதுதான் நமக்கான தேவனின் வார்த்தையாகும். நம்மிடம் தேவனின் பரிசுத்த ஆவி உள்ளது. உண்மையிலேயே அது தேவனின் வல்லமையாகும். அதை நமக்கு வழங்கியுள்ளார். அது தேவனின் பிரசன்னமாகும். அவர் தமது பிரசன்னத்தை நமக்கு வழங்கியுள்ளார். அது தேவனின் ஆற்றலாகும். பரிசுத்த ஆவி நமக்கு ஈவுகளையும் தாலந்தையும் வழங்கியுள்ளது. பரிசுத்த ஆவியானவர் எனக்கு போதிக்கும் ஆற்றலை தந்துள்ளார். பரிசுத்த ஆவியானவர் இங்குள்ளவருக்கு பாடும் ஆற்றலை தந்துள்ளார். பரிசுத்த ஆவியானவர் நீங்கள் செய்யும் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு ஆற்றலை தந்துள்ளார். நீங்கள் ஒரு ஜன்னலை சுத்தம் செய்பவராக இருக்கலாம், ஒரு பொறுப்பாளியாக இருக்கலாம், ஒரு வீட்டை சுத்தம் செய்பவராக இருக்கலாம், ஒரு தாயாகவோ ஒரு தொழில் அதிபராகவோ ஒரு அழகுபடுத்துபவராகவோ அல்லது வேறு யாராகவோ இருக்கலாம். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் தேவன் அதை உங்களுக்கு வழங்கியுள்ளார். தேவன் எல்லாவற்றிலும் ஒரு படைப்பாளி ஆவார். தம்மில் ஒரு சிறிய பகுதியை அவர் நமக்கு வழங்கியுள்ளார். மக்கள் செய்கின்ற சில காரியங்கள் எனக்கு வியப்பாக இருக்கும். அதை பார்த்து நான் நினைப்பேன், இது என்னை பைத்தியமாக்குகிறது என்று. ஆனால் அதை அவர்கள் விரும்புவார்கள். காரணம், அதை செய்வதற்கான ஈவையும் விருப்பத்தையும் தேவன் அவர்களுக்கு வழங்கியுள்ளார். பிறர் செய்யும் ஒரு காரியத்தை நாம் செய்ய முற்படும் போதுதான் நமக்கு பிரச்சனை ஏற்படும். காரணம் என்னவென்றால் அது நமக்கு ஏற்றது அல்ல. அதை செய்யுமாறு தேவன் நம்மிடம் சொல்லவில்லை. எனவே இன்றைய உலகில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அதிகமான போராட்டம் இங்கு உள்ளது. இந்த உலகம் சொல்கிறது, இந்த வேலை உன்னை சிறந்தவராக்கும், இந்த வேலை உன்னை சிறந்தவராக்காது என்று. ஒரு காரியத்தை செய்யும் ஈவு நமக்கு இல்லாவிட்டாலும் அதையே முக்கியமாக நினைத்து நாம் செய்வோம். நாம் செய்ததில் நாம் மகிழ்ச்சி அடைவோம். அதை பின்தொடர்வோம். பொழுது விடிந்து பொழுது போகும் வரை அந்த சிறிய காரியத்தையே செய்வோம். முதன்மையாக இருக்க நாம் விரும்ப மாட்டோம். மக்களுக்கு முன்பாக இருப்பதை விரும்ப மாட்டோம். வெற்றி படிக்கட்டுகளில் ஏறுமாறு சமுதாயத்திலிருந்து நமக்கு அழுத்தம் வரும். நாம் மேலே ஏற முற்படுவோம். பிறகு நாம் ஏறும் ஏணி ஒரு தவறான கட்டிடத்தில் சாய்ந்திருப்பதை அறிவோம். வாழ்நாள் முழுவதும் துக்கப்படுவோம். காரணம், தேவனின் விருப்பப்படி நாம் இருக்கவில்லை என்பதுதான். ஆமென். படைப்பின் போது பரிசுத்தாவி இருந்தது. பூமியின் மேற்பரப்பில் பரிசுத்த ஆவி வலம் வந்தது. படைப்பின் போது இயேசு இருந்ததாக தேவன் சொன்னார். தேவனும் இருந்தார். வேதத்தின் முதல் அதிகாரத்திலேயே திரித்துவம் பற்றி உள்ளது. இயேசுவின் ஞானஸ்தானத்தின் போது பரிசுத்த ஆவி இருந்தது. இயேசுவை பரிசுத்த ஆவியானது ஞானஸ்தானம் செய்தது. அவர் பரிசுத்த ஆவியால் ஞானஸ்தானம் செய்யப்பட்டார். ஆவியால் நிரப்பப்பட்டார். அவரது வாழ்வில் பரிசுத்த ஆவியின் வல்லமை இருந்தது. நமது வாழ்வில் பரிசுத்த ஆவியின் வல்லமை இன்னும் எவ்வளவு தேவைப்படுகிறது? 12 அப்போஸ்தலர்களும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டார்கள். நீங்கள் அந்த வல்லமையை பெறும் வரை எங்கேயும் சென்று எதையும் செய்யாதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டது. இதை பற்றி இன்று உங்களுக்கு நான் போதிக்கும் போது மிகவும் பரவசம் அடைகிறேன். அது சில மக்களை தனிப்பட்ட முறையில் உன்னதமாக தொடும் என்று நான் நம்புகிறேன். வேதத்தில் உள்ள யோவான் அதிகாரம் 16 வசனம் 7 மற்றும் 8 இனி பார்ப்போம். இங்கே உள்ள உங்களில் சிலருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் இன்னும் சில நிமிடங்களில் அதற்கான விடை கிடைக்கும். <laughs> அதை நான் விசுவாசிக்கிறேன். இயேசு இங்கு என்ன சொல்கிறார் என்றால், நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும். நான் போகாதிருந்தால் அவரை உன்னிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். இதன் உண்மையான அர்த்தம் என்னவென்றால், உலகத்தின் குற்றத்தை கண்டித்து உணர்த்துவார் என்பது. இப்போது ஒரு நிமிடம் சிறிது இடைவெளி விடுகிறேன், ஏனென்றால் அதை பற்றி சில விஷயங்கள் சொல்லப் போகிறேன். இயேசுவின் சீடர்கள் நினைத்திருப்பார்கள், இயேசு விலகிவிட்டால் இந்த உலகில் நாம் எப்படி நன்றாக இருக்க முடியும் என்று. முதலில் இயேசு அவர்களோடு இருந்தார். பிறகு பரிசுத்தாவி வந்து அவர்களில் வாழ்ந்தது. அவரோடு இருப்பது நல்லது, அவர் இருப்பதும் நல்லது. ஆமென். அவரோடு இருப்பது மகத்தானது, அவர் இருப்பது மிக நெருக்கமான உறவை தருவது. அல்லேலூயா. இயேசு மனித தேகத்தில் இருந்தார், நம்மை போல் இருந்தார். எனவே ஒரு நேரத்தில் ஒரு இடத்தில் மட்டுமே அவரால் இருக்க முடிந்தது. ஒரு நேரத்தில் ஒருவரிடம் மட்டுமே அவர் பேசினார். ஆனால் வியப்பான ஒரு விஷயம், பரிசுத்தாவி எல்லா நேரத்திலும் எங்கும் இருந்தது. அது பேசியது, போதித்தது, வழி நடத்தியது, ஒவ்வொரு நபருக்கும் வழிகாட்டியது. இந்த அனைத்து விஷயங்களும் எல்லா வார்த்தைகளும் பரிசுத்த ஆவியை விவரிக்கிறது. நான் பரிசுத்த ஆவியை அனுப்புவேன் என்று பெயரளவில் அவர் சொல்லவில்லை. முதலாவதாக பரிசுத்த ஆவியின் பெயரே ஆறுதல் தருபவர். கடவுளே, நமக்கு ஆறுதல் தேவைதானே? ஆறுதலை தேடி நாம் அநேக மக்களிடம் செல்கிறோம். அவர்கள் ஆறுதல் வழங்காத பட்சத்தில் அவர்கள் மீது நாம் வெறுப்படைகிறோம். கேளுங்கள், என்னை பத்தி நீ கவலைப்படல, என் மேல நீ அன்பு செலுத்தல, எனக்கு நீ தான் தேவை, ஆனா நீ எனக்கு கிடைக்கல. <laughs> புரிகிறதா? இதை தேவையில்லாமல் நான் சொல்லவில்லை. நாம் ஒருவருக்கொருவர் கேட்டு ஆறுதலை பெறக்கூடாது. ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். நீங்கள் புண்பட்டு யாரிடமாவது ஆறுதலை பெற போகும் முன்பாக முதலில் தேவனிடம் செல்லுங்கள். நீங்கள் முதலில் தேவனிடம் செல்லுங்கள். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் முதலில் தேவனிடம் செல்லுங்கள். எனக்கு ஆறுதல் தேவைப்பட்டு நான் தேவனிடம் சென்றால் அவர் எனது கணவரை பயன்படுத்துவார். ஆம், என் கணவரை தான் பயன்படுத்துவார். அவர் தேவை பயன்படுத்தவில்லை என்றால் மைக்கை பயன்படுத்துவார், அல்லது பெண்ணியை, அல்லது என் பிள்ளைகளை கூட அவர் பயன்படுத்துவார். எனவே தேவன் அவராக இருக்க விரும்புவார். எல்லா நேரமும் நமக்கு தேவையானதை அவரிடம் கேட்காமல் இருப்போம்.
எனவே முதலில் தேவனிடம் செல்லுங்கள். நான் சொல்வதை கேளுங்கள். நமது வாழ்வில் ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் தேவனை சார்ந்து இருந்தால் அது மிகவும் பரவசமாக இருக்கும். என் அன்றாட வாழ்வில் பரிசுத்த ஆவியின் வல்லமையை நான் பெற்றபோது எனக்கு ஒரு மோசமான பிரச்சனை இருந்தது. நான் தேவனிடம் சென்றேன். என் வாழ்வில் சிறிய விஷயங்களில் கூட எனக்கு பிரச்சனை இருந்தது. அது மிக மோசமாக இருந்தது. என் தலைமுடி வரை அது வேதனையை தந்தது. அதற்காக அதிலிருந்து என்னை விடுவிக்குமாறு நான் தேவனிடம் கேட்கவில்லை. நான் சரியாக பந்து வீசாவிட்டால், அது சரியாக இல்லாவிட்டால் எனக்கு பந்து வீச உதவுமாறு தேவனிடம் கேட்க மாட்டேன். சிறிய விஷயங்களுக்காக ஜெபிப்பதை கூட பெரிதுபடுத்தி நாம் நினைக்கிறோம். உள்ளபடியே எல்லாமே தேவனுக்கு சிறியதுதான். நான் சொல்வது புரிகிறதா? உங்களுடைய பெரிய பிரச்சனை கூட தேவனுக்கு சிறியதுதான். எனவே அவரிடம் கொண்டு செல்லும் எதையும் நாம் பெரிதாக நினைக்கக்கூடாது. அதை பற்றிய கவலை நமக்கு வேண்டாம். தேவனுக்கு எல்லாம் சிறியதுதான். நம் பிரச்சனைகளை அடுக்கலாம். நம்மிடம் மோசமான பிரச்சனைகள் உள்ளன. அதனை ஒன்று சேர்க்கலாம். பிறகு சொல்லலாம், தேவனே இதோ எங்கள் பெரிய பிரச்சனை, மோசமான பிரச்சனை, தேவனே இதை நீங்கள் தான் கையாள வேண்டும். அவர் சொல்வார், இது ஒன்று பெரிதல்ல, இது ஒன்றுமே அல்ல, இது சாதாரணம். உங்களுக்கு தெரியுமா, அநேக சிறிய கதைகளை உங்களிடம் நான் சொல்ல முடியும். ஆனால் அதற்கான நேரம் இப்போதில்லை. நான் சொல்லும் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்வில் உள்ள ஒரு சிறிய விஷயத்தை பற்றி கூட தேவன் அக்கறை காட்டுகிறார். உங்களுக்கு கவலை தரும் சிறிய விஷயங்களிலும் அவர் அக்கறை காட்டுகிறார். உங்கள் வாழ்வில் உள்ள எல்லா பகுதிகளிலும் அவர் கிரியை செய்ய நீங்கள் விரும்பினால் அவர் மிக மகிழ்ச்சி அடைவார். எனவே அவரை ஞாயிற்றுக்கிழமை 45 நிமிடங்களுக்கு தேவைப்படும் ஒருவராக நீங்கள் நினைக்காதீர்கள். அவர் நம் ஆறுதலாளர். அவரே நமது உதவியாளர், நமது ஆலோசகர். எவ்வளவு காலம் பிறரிடம் சென்று நாம் ஆலோசனை கேட்பது? அவர்களுக்கு தாங்கள் என்ன செய்கிறோம் என்றே தெரியாது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே சொல்வார்கள். ஆமென். உங்களுக்கு தேவைப்பட்டால் தொழில் ரீதியாக ஆலோசனை பெற நான் மறுக்க மாட்டேன். ஆனால் தேவனிடம் முதலில் செல்லுங்கள், அவரிடம் செல்லுங்கள். என் வாழ்வில் மலையளவு பிரச்சனை இருந்தது. தேவன் உதவினார். என்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் விடையளித்தார். ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் அதற்கு விலை கொடுக்க விரும்பினால் அது அபராதமாகும். சிலருக்கு அது தேவைப்படலாம். சில நேரங்களில் நம்மை விட நமது பிரச்சனைகளை புரிந்தவர்களிடம் நாம் செல்ல வேண்டும். அதை ஒரு வழியில் சிந்திக்கிறேன். தேவனின் வார்த்தை மூலம் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன்.
உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு நண்பரை சந்திப்பதற்கு முன்பாக சிலரிடம் ஆலோசனை கேட்பது ஒன்றும் தவறல்ல. வேதம் சொல்கிறது, அநேக ஆலோசகர்களிடம் ஞானம் உள்ளது, அநேக ஆலோசகர்களிடம் பாதுகாப்பு உள்ளது. ஆனால் மற்றவர்களை நாம் சார்ந்திருக்கக்கூடாது, தேவனை சார்ந்திருக்க வேண்டும். உண்மையை சொல்கிறேன், தேவன் என்னை அபிஷேகிக்கும் வரை உங்களுக்கு நான் உதவ முடியாது. எனவே தேவனிடம் செல்வதற்கு முன்பாக என்னிடம் நீங்கள் வருவதில் எந்த அர்த்தமும் இல்லை. நான் நீங்களாக இருந்தால் தினமும் காலையில் டிவி ஆன் செய்து நாங்கள் வழங்கும் அன்றாட வாழ்வில் ஆனந்தமடைவீர் நிகழ்ச்சியை பார்ப்பேன். எனவே நீங்கள் தேவனிடம் முதலில் சென்று சொல்லுங்கள், தேவனே, இந்த நிகழ்ச்சி மூலம் எனக்கு உதவி செய்யுங்கள் என்று ஜெபிக்கிறேன். அதை நான் செய்ய எதிர்பார்க்காதீர்கள். அந்த அழுத்தத்தை நான் விரும்பவில்லை. நீங்கள் முதலில் தேவனிடம் சென்றால் எங்கள் ஊழியத்தின் மூலம் கிடைப்பதை விட உங்களுக்கு பலன் அதிகம் கிடைக்கும். எனவே நமது பார்வையை மக்களிடமிருந்து அகற்றி தேவனிடம் வைப்போம். உங்களுக்கு உதவக்கூடிய அளவுக்குத்தான் தேவன் உங்களுக்கு உதவ முடியும். அதுதான் உண்மை. அவர் நமது மகத்தான உதவியாளர். அதை நான் நேசிக்கிறேன். ஏனென்றால் தேவனிடமிருந்து நிறைய நாள் உதவிகளை எதிர்பார்த்தேன். உள்ளபடியே என்னுடைய ஆவிக்குரிய ஜெபம் இதுதான், எனக்கு உதவுங்கள் தேவனே, எனக்கு உதவிடுவீர். சில நேரங்களில் என்ன உதவி தேவை என்பது எனக்கே தெரியாது. சில நேரங்களில் நான் சொல்வேன், எனக்கு உதவுங்கள் தேவனே, எனக்கு உதவும், எனக்கு உதவும், ஓ தேவனே, எனக்கு உதவும். உங்களுக்கு உள்ளபடியே என்ன தேவை என்பதை நீங்கள் அறியாமல் இருந்துள்ளீர்களா? உங்களுக்கு உதவி தேவை என்பதை அறிந்துள்ளீர்களா? தேவன் எனக்கு உதவுபவர் என்பதை நேசிக்கிறேன். அவர் பிறகு நம்மை தொடர்பு கொள்வார், அதை நேசிக்கிறேன். அவர் நம் மூலம் நமக்காக ஜெபிக்கிறார். பிறர் மூலமாகவும் அவர் நமக்காக ஜெபிக்கிறார். நமக்கு எப்படி ஜெபிப்பது என்று தெரியாத போது எப்படி ஜெபிப்பது என்றும் அவர் சொல்கின்றார். ஏனென்றால் தேவனின் ஆவி மட்டுமே, தேவனின் ஆவி மட்டுமே தேவனின் மனதை அறியும். ஆமேன். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இயேசுவும் பரிசுத்த ஆவியும் தொடர்பில் உள்ளவர்கள். அவர் நமது பிரதிநிதி, அதாவது நம் வக்கீலை போன்றவர். நமக்கு ஒரு துயரம் உண்டு, அதுதான் பிசாசாகும். ஆனால் நமது நீதிக்காக இரவும் பகலும் கூண்டிற்கு முன்னால் நின்று வாதாடும் வழக்கறிஞரே அவர். அதை நான் நேசிக்கிறேன். ஆனால் ஏதாவது ஒன்றை அவரிடமிருந்து பெறுவதும் மகிழ்ச்சியே. ஆனால் அதை நான் செய்ய மாட்டேன். அதை முழுவதும் பெறுவேன். ஒருவேளை ஒன்றை மட்டும் நான் தேர்வு செய்ய வேண்டியிருந்தால் என்னை பலப்படுத்துமாறு கேட்பேன். அதுவே எனக்கு பெரியதாகும். என்னை பலப்படுத்துங்கள் என்று தேவனிடம் கேட்காமல் என் பொழுதை நான் தொடங்க மாட்டேன். தேவனே, பிசாசை எதிர்க்க எனக்கு உதவி செய்யுங்கள். உணர்ச்சியை எதிர்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கள். தேவனே, என் தேகத்தில் என்னை பலப்படுத்துவீர். நான் செய்ய வேண்டியதை செய்ய என்னை பலப்படுத்துவீர். நீர் விரும்பும் மக்களிடம் உமது வார்த்தையை கொண்டு செல்ல எனக்கு தேவையான ஆற்றலை நீர் தருவீர். எனவே உங்களை பலப்படுத்துகிற தேவனிடம் கேட்காமல் உங்கள் வீட்டை விட்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், நீங்களோ நானோ நாம் விரும்பியதை சுயமாக பெற முடியாது.
தேவனே, உமது பலம் எனக்கு தேவை. எங்களுக்கு தேக பலம் தேவை. பல வருடங்களாக அது என் மனதில் இருந்தது. அதற்காக நான் கடினமாக உழைத்தேன். சில நாட்களில் நான் எழுந்தவுடன் விரும்பிய இடத்திற்கு செல்ல முடியாத ஒரு நிலை எனக்கு இருந்தது. அதற்கான காரணத்தை அவர் என்னிடம் கூறினார். உனக்கு தேவனின் மனம் உள்ளது, உனது மனம் நாள்தோறும் புதுப்பிக்கப்படுகிறது. என் மனதின் மூலம் உன்னை நீ பலப்படுத்திக் கொள்வாயாக என்றார். அதற்காக அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். தேவனே, நான் நினைவு கொள்ள வேண்டியவற்றை எனக்கு நினைவுபடுத்துவீர் என்றேன். அவரே நமது பலமானவர், அவரே நம் அருகில் உள்ளவர். அந்த வார்த்தையை நான் மிக நேசிக்கிறேன். அதில் எல்லாமே அடங்கியுள்ளது. நாம் எதையாவது இழந்திருந்தால் அவர் நமக்கு சொல்வார், உனக்கு எது தேவைப்பட்டாலும் நான் இருக்கிறேன் என்று. நமது வாழ்வில் குறைவான வாய்ப்பு இருந்தாலும் அவர் நம் அருகில் உள்ளார். அதை நான் மிகவும் நேசிக்கிறேன். ஒரு விமானம் கிடைக்காவிட்டால் மற்றொன்று கிடைக்கும் அல்லவா? எனவே ஒரு வாய்ப்பு இருக்கும்போது அதற்காக நாம் காத்திருப்பதில் தவறில்லை. ஒரு வாய்ப்புக்காக நாம் காத்திருக்கும் போது அவரிடம் நாம் கேட்கலாம். பரிசுத்த ஆவி நமக்கு அருகில் உள்ளவர். அவரிடம் சென்று எனக்கு ஆறுதல் தாரும், உதவி செய்யும், போதியும், வழி நடத்தும், வழிகாட்டும், என்ன செய்வதென்று சொல்லும், எப்படி ஜெபிப்பது என்று சொல்லும் என்று அவரிடம் கேட்கலாம். பரிசுத்த ஆவியை நாம் சார்ந்திருக்கலாம். அதன் பிறகு அவர் நம்மிடம் நாம் எதிர்பார்க்காத அளவு தோழமை கொள்வார். அதை நான் நேசிக்கிறேன். யோவான் 16 அதை பார்த்தீர்களா? அவர் நம்மருகில் வந்து நம்மிடம் நெருக்கமாக தொடர்பு கொள்வார். அதையும் நான் நேசிக்கிறேன். இப்போது யோவான் 16 வசனம் 12 மற்றும் 13 நாம் பார்ப்போம். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று இயேசு சொன்னார். நம் ஒவ்வொருவரிடமும் உள்ள தவறுகளை தேவன் நமக்கு திடீரென்று சுட்டிக்காட்டினால் என்ன நிகழும்? எனவே தேவன் உடனான இந்த நமது பயணம் பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் பரிசுத்த ஆவியால் மட்டுமே அதை செய்ய முடியும் என்பதே உண்மை. பரிசுத்த ஆவிக்கு மட்டுமே எந்த நேரத்தில் நமக்கு எது தேவை என்பது உண்மையில் தெரியும். அவர் ஒருவருக்கு மட்டுமே எப்போது எதை வெளிப்படுத்துவது என்று தெரியும். அதை எப்படி அணுகுவது என்றும், நம்மை எப்போது சரியான இடத்திற்கு கொண்டு செல்வது என்றும், நாம் தேவன் விரும்புவதை பெறுவதற்கு தயாராக இருக்கும்போது அதற்கான மனநிலையை வழங்குவது என்றும் தெரியும். அவர்தான் நமது வழிகாட்டி. நம்மை ஒதுக்க மாட்டார், நம்மை உண்மை வழியில் நடத்துவார். அந்த உண்மைதான் நமக்கு விடுதலை அளிக்கும். 37 வருடங்களுக்கு முன் தேவனுடனான எனது பயணத்தை நான் தொடங்கிய போது ஏமாற்றம் அடைந்தேன்.
என் கண்களில் ஏமாற்றமே இருந்தது. அநேக ஆண்டுகள் என் தந்தை உடல் ரீதியாக என்னிடம் தவறாக நடந்தார். நான் கொடுமைப்படுத்தப்பட்டேன். பலரும் அதையே செய்தார்கள். என் வாழ்வில் பெரிய வேதனை இருந்தது. அப்படித்தான் நான் இருந்தேன். மிகுந்த வலியோடு இருந்தேன். அந்த வேதனையோடு எங்கும் தெரிந்தேன். நமக்கு வேதனை இருந்தால் அதை பிறருக்கும் கொடுப்போம். எனவே நான் துக்கத்தோடு இருந்தேன். அநேக மக்களை நான் துயரப்படுத்தினேன். அவர்கள் தவறால் தான் நான் துக்கமாக இருப்பதாக நினைத்தேன். அவர்கள் மாறும்போது அவர்களை நான் துயரப்படுத்த மாட்டேன் என்றும் பிறகுதான் எனக்கு மகிழ்ச்சி வரும் என்றும் நினைத்தேன். அப்போது தேவன் எனக்கு உண்மையை வெளிப்படுத்தினார். ஆனால் அது சுலபமில்லை. ஒன்றை உங்களிடம் சொல்கிறேன், அது அவ்வளவு சுலபமல்ல. நீங்கள் உண்மையை பெறாவிட்டால் நீங்கள் நன்றாக இருக்க முடியாது. சொல்வது புரிகிறதா? நாம் உண்மையை பெறாவிட்டால் நம்மில் யாரும் நன்றாக இருக்க முடியாது. நமக்கு சுகம் இருக்காது. நாம் உண்மையை பெறாவிட்டால் நமது ஆத்மா சரியாக இருக்காது. அது தேவனால் சுகம் பெறாது. அந்த உண்மையை பிறரிடமிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த உண்மையை நாம் தான் பெற வேண்டும். அது நம்மிடம்தான் உள்ளது. அதிர்ஷ்டவசமாக பரிசுத்தாவி எல்லா உண்மைக்கும் நமக்கு வழிகாட்டுகிறது. வசனம் 13, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை வழிநடத்துவார். அவர் தம்முடைய சொந்தமாக பேசாமல், அதாவது அதிகாரத்தில் பேசாமல், தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். தனக்கு சொல்லப்பட்டிருக்கும் செய்தியை மட்டுமே அவர் சொல்வார். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் எதையும் தானாக சொல்ல மாட்டார். அதை பற்றி மீண்டும் விரிவாக பார்ப்போம். அவர் நமக்கு ஆறுதல் அளிப்பவர், நமது ஆலோசகர், நமக்கு உதவி செய்பவர், முறைப்படுத்துபவர், நமது வழக்கறிஞர், நம்மை பலப்படுத்துபவர், அருகில் இருப்பவர். அவர் நம்மிடம் நெருக்கமான தோழமையில் இருப்பவர். அவர் நமது ஆசிரியர், நம்மை உண்மையின் வழியில் நடத்துபவர். பரிசுத்த ஆவிக்காக நாம் தேவனை போற்றுவோம். கேத்தி என்ற ஒரு பெண் ஃபேஸ்புக்கில் எங்களோடு ஒரு விஷயத்தை பகிர்ந்தாள். நீண்ட நாட்களுக்கு முன்னால் நான் வழங்கிய ஒரு புத்தகம் அவளுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருந்து அவள் வாழ்வை மாற்றியுள்ளதாம். அவள் எழுதியதை உள்ளபடியே நான் படிக்கிறேன். உங்களின் அருமையான புத்தகமான நோயிங் காட் இன்டிமேட்லி புத்தகத்தை நான் மிகவும் நேசிக்கிறேன். நான் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டேன். அதன் பிறகு என் வாழ்வில் வியத்தகு மாற்றம் இருந்தது. எனக்கு 64 வயதாகிறது. இந்த அருமையான புத்தகத்தை எனக்கு பரிசாக வழங்கியதற்காக தேவனுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு காரணம் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவுபவர், நமது ஆலோசகர், நமது வழக்கறிஞர், நமது வழிகாட்டி. எனவே இயற்கையை மீறிய பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்று சிறப்பாக வாழ்வதற்கான பசியோடு நாம் இருக்க வேண்டும்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.